வணக்கம் விவசாயிகளே, இது புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் தரிசு நிலம், அதில் வந்து உளுந்தில் அதிக மகசூல் எடுப்பதற்கு என்னென்ன அம்சங்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் என்னன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நெல் தரிசு நிலம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நெல் அறுவடைக்கு பின்னாடி உளுந்து விவசாயம் பண்ணுறது. அது எப்படி பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து அப்படியே நெல்லுக்கு கொடுத்த நுண்ணூட்ட சத்துக்கள், அதுமாதிரி உரங்கள், இந்த சத்துக்கள் வந்து நெல் எடுத்தது போக மண்ணில் இருக்க அந்த உரங்களை வைத்து உளுந்து பயிர் சாகுபடி செய்வது தாங்க இதில். அந்த உளுந்து பயிர் சாகுபடி செய்கிறதுல அதிக மகசூல் எடுக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நெல் தரிசில் ஏற்ற உளுந்து ரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வம்பன் 8, 9, 10, 11, அதேமாரி ஆடுதுறை 3, ஆடுதுறை 5. இது எல்லாமே இந்த தை பட்டத்துக்கு நெல் அறுவடைக்கு பின்னாடி உளுந்து விவசாயம் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு ரகங்க. அதேமாரி விதையோட அளவை பார்த்துருவோம். விதையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 8 கிலோ விதைன்றது போதுமானது. இந்த 8 கிலோ விதைன்றது நம்ம ஆட்களை கொண்டு அறுவடை பண்ணாதான். அதே மாதிரி இயந்திரங்களை கொண்டு நம்ம அறுவடை பண்ணுறோன்னா நம்ம வந்து என்ன செய்யணும்னா 10லேருந்து ஒரு 12 கிலோ ஏக்கருக்கு விதைக்கணும். ஏன்னா இந்த இயந்திரம் மூலம் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு சேதாரம், உளுந்து சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு உளுந்து சரியான எண்ணிக்கையில் இருந்தால் தான் நம்ம மகசூல்ன்றது அதிகப்படியாக பெறலாம். அதனால் விதையோட அளவுன்றது மிஷினை வச்சு அறுக்கும் போது ஒரு 10லேருந்து 12 கிலோன்ற வீதம் நீங்கள் வயலில் விதைக்கணுங்க. அதேமாரி விதைப்பு காலம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்களை கொண்டு நீங்கள் அறுக்கிறது வந்து 10 நாள். நீங்கள் விதைத்து ஒரு 10 நாளுக்குள்ளே அறுத்துக்கலாம். ஆனால் மிஷினில் வந்து நீங்கள்
அறுவடை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 4 நாள்லேருந்து 6 நாளுக்குள்ளே அறுவடை பண்ணணும். அப்போ நீங்கள் இயந்திரம் ஓட்ட போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 4 நாளுக்கு முன்னாடி, ஒரு 6 நாளுக்கு முன்னாடி தான் நீங்கள் விதையை விதைக்கணும். ஏன்னா மிஷின் வந்து செடி வந்து அதிகமாக உங்களுக்கு உளுந்து பயிர் வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஓட்டிங்கன்னா அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன். அதனால் விதைத்த ஒரு 4 நாள்லேருந்து 6 நாளுக்குள்ளே அதை அறுவடை பண்ணிவிடுங்க. அதுமாரி களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியங்க. அதுவும் வந்து நீங்கள் இயந்திரம் கொண்டு அறுவடை பண்ணுறீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண நெல் வந்து சிந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் களைகள், இது இரண்டையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணாதான் உளுந்து வந்து சிறந்த முறையில் வளரும். நம்ம கொடுக்குற உரங்களை கொண்டு அதிகப்படியான காய்கள், பூக்கள், பிஞ்சுகள் எல்லாமே வைக்கும். களைகள் வந்து அதிக முறையாக வளர்ந்துடுச்சுன்னா உளுந்து வந்து செடி எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், செடி பரவாது, பெருக்காது, அப்படியே வச்சது வச்ச மாதிரியே இருக்கும். செடிக்கு ஒரு ரெண்டு ரெண்டு காய் தான் வைக்கும். அதனால் களைகளை வந்து மேக்ஸிமம் ஒரு 10 நாளில் 15 நாளுக்குள்ளே களைக்கொல்லி யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிவிடுங்க. இதுக்கு பெஸ்ட்டான ஒன்று நான் சொல்லிடுறேன். யூபிஎல் கம்பெனியில் ஐரிஸ்ன்னு வரும். இந்த களைக்கொல்லி ஏக்கருக்கு 400 மில்லி. இதை வாங்கி பயன்படுத்தும் போது வயலில் மிதியடி ஈரம் இருந்தால் போதுங்க. சில பேர் கேட்பீங்க, நெல்லுக்கு நாங்கள் களைக்கொல்லி அடிச்சுட்டு திரும்பி 3 நாள் கழித்து தண்ணி வைப்போம், 5 நாள் கழிச்சுன்னா அந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. நீங்கள் களைக்கொல்லி யூஸ் பண்ணும்போது நீங்கள் மிதியடி ஈரம் இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கப்புறம் எதுவும் நீங்கள் வந்து தேவையில்லை, அது தானாகவே களைகள் அழிஞ்சிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலை வழி உரமிடல். இந்த இலை வழி உரமிடல் தான் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கணும் உளுந்தில். இதை நீங்கள் சரியாக கொடுத்தீங்கன்னா தான் செடிகளோட வளர்ச்சி, செடிகள் பூ வைக்கிறது, காய்கள் திரட்சி ஆகிறது, இதெல்லாம். இது நீங்கள் என்ன செய்யணும், களைகள் அடித்து இப்போ 10ஆம் நாள்னால் ஒரு 20 நாளுக்கு மேலே செடி ஒரு 30 நாளுக்குள்ளே நீங்கள் என்ன உரம் கொடுக்கணுன்னா, நீங்கள் ஜிப்ராலிக் ஆசிட் 1/4 லிட்ரு ஏக்கருக்கு. இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டில் வந்து கொடுக்கறதுனால பயிர்கள் தலை தலைன்னு நல்லா வளரும், பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதில் ஹார்மோன்கள், பயிர்கள் வளர்க்குற ஹார்மோன்கள் இருக்கிறதுனால பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், கிளைகள் விடும், பயிர்கள் நல்லா தப தபன்னு வளரும். ஏன்னா நம்ம உரங்கள் நெல்லை அறுவடை பண்ணிட்டு அதுக்கு மேலே நம்ம உரங்கள் கொடுக்க முடியாது, அடி உரங்கள். அதனால் இந்த ஜிப்ராலிக் ஆசிட்டை யூஸ் பண்ணுறதுனால செடிகளோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு செடிகள் வளருதோ அந்த அளவுக்கு நமக்கு காய் பிஞ்சு வைக்குங்க. இது வந்து ஒரு 30 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிங்க. அடுத்தது வந்து 30 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ளே என்ன நீங்கள் கொடுக்கணுன்னா, போரான் கலந்த எந்த உரங்களை வேணாலும் நீங்கள் இலை வழியாக கொடுக்கலாம்.
அதேமாரி அமினோ ஆசிட்டு இல்லை ஹியூமிக்கு, இந்த மாதிரி உரங்களை நீங்கள் வாங்கி இலை வழியாக நீங்கள் தெளிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இண்டோஃபில் கம்பெனியில் விட்டல் எனர்ஜின்னு வந்திருக்கு. இதில் வந்து போரானும் அமினாமும் கலந்தது இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா பூ கொட்டவே கொட்டாது, பூக்கள் அதிக வழியாக எடுக்கும். அதேமாரி போரான் அதிகம் உள்ள மருந்துகளை பயன்படுத்துங்க. இல்லை தனி போரானும் விற்கிது. ஏக்கருக்கு ஒரு 100லேருந்து 150 கிராம் வாங்கி ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா 45 நாள்லேருந்து காய்கள் வைக்கிற நேரம், அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இலை வழி ஊட்டமாக மைக்ரோ நியூட்ரியன். இந்த மைக்ரோ நியூட்ரியன்றது ஏக்கருக்கு 1/4 கிராம். ஏன்னா அந்த மைக்ரோ நியூட்ரியன் கொடுக்குறது எதுக்குன்னா வைக்கிற காய்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும், காய்கள் நல்லா திரட்சியாக இருக்கிறதுக்கும், எடை அதிகப்படியாக கூட்டுறதுக்கும் இந்த மைக்ரோ நியூட்ரியனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. இதுதாங்க நம்ம இலை வழி கொடுக்கக்கூடிய உரங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. பூச்சிகள்னு பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இந்த 30 நாளுக்குள்ளே, 20 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே இந்த பச்சை புழு, அதாவது இந்த புடையாங்குத்தின்னு சொல்லுவாங்க, அந்த புழுவோட தாக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா அதிகப்படியான செலவில் கொடுக்க வேணாம். ஆரம்ப நிலையில் குயினால் பாஸ், இது வந்து டேங்க்கு 30லேருந்து 50 mlன்ற வீதம் கொடுத்தீங்கன்னா புழுக்களோட தொல்லைகளை எல்லாத்தையுமே அழிச்சிடும். ஆரம்ப நேரத்தில் அந்த புடையாங்குத்தி என்ன செய்யும்னா இலைகளை அரித்து சாப்பிடுவார், அதுதான் செய்யும். சரி, 30 நாளுக்கு மேலே உள்ள பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ளே உள்ள பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை அரித்து திங்கிற புழுக்களோட தொல்லைகள் வந்து இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணிங்களா, நவலோரான் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் உள்ளது நவலோரான் 10 EC, அதில் வந்து ரீமான் அந்த மாதிரி நிறையா கம்பெனி வருது. நான் சொல்கிறது கெமிக்கல் நவலோரான் வாங்கி ஒரு ஏக்கருக்கு டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 ml. இதனோட நோய் மருந்தான கார்பன் டை ஆக்சைடு அண்டு மேங்கோசெப் இது வந்து ஒரு 200 கிராம். இந்த ரெண்டுத்தையும் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கப்புறம் வர்ற பூக்களை அரிச்சு திங்கிற அந்த புழுக்களையும் இலைகளை அரிச்சு திங்கிற அந்த புழுக்களையும் கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது இந்த மஞ்சள் நோய், வாடல் இதை மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் நோய் மருந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கடைசியாக நம்ம வந்து 45ஆம் நாள், 45ஆம் நாளுக்கு மேலே என்ன பிரச்சனை வரும்னா, இந்த வைரஸு, தத்துப்பூச்சி, இந்த மஞ்சள் நோய் அந்த மாதிரி வரும். அதுக்கு திரும்பியும் அந்த கார்பன் டை ஆக்சைடை இந்த மேங்கோ சோப் அது வந்து ஒரு 100 கிராம் ஏக்கருக்குன்ற விதத்துலேயும், அதே மாதிரி நம்ம வந்து கோரஜன் டெக்னிக்கல் இருக்கு இல்லையா, அது எது கொடுக்குறோன்னா இந்த காய் புழு, காயை ஓட்டை போட்டு திங்கக்கூடிய அந்த புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் கோரஜன் வந்து டேங்க்கு 4லேருந்து 6 ml கொடுத்தீங்கன்னா போதும், காய்ப்புழுக்களோட பிரச்சனைகள் இருக்காது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி விவசாயிகளே.